அனைவருக்கும் வணக்கம். நான் தயா. நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் இருப்பீர்கள் நம்புகின்றோம். இந்த சேனலை கன ரெண்டு நாள் தான் சேனல் திறந்து, ஆனால் கனவேர் பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சேனலை நீங்களும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடனே வரும் என்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு, நாங்கள் இப்போ மதிய உணவு மரக்கறி, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ற முறையில் மரக்கறி மரக்கறி சாப்பாடு. இப்போ வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்த நாங்கள் அப்போ கரியண்டு இப்போ சமையல் செய்கிறத வீடியோ காணொலியாக எடுக்க போகிறோம். வாங்க காணொலிக்கு போகலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த கத்தரிக்காய் கடலை ஒரு கறி கொண்டு, க கன கறி ஒன்றும் இல்லை, பருப்பும் கீரையும் போட போகிறோம். இல்லை கொஞ்சம் கீரை கிடக்கு, பீட்ரூட்டு ஒரு வரை ஒன்று செய்ய போகிறோம். ரைத்தா தயிர் போட்டு அதுவும் இவ்வளோ கறியும் தான். இப்போ நான் தயார்படுத்திட்டு வெட்டுறது சமைக்கிற முறை என்னன்றதை காட்டுறேன். பருப்பு அடுப்பில் வச்சாச்சு.
பருப்பு வைக்க போகிறோம் வச்சாச்சு.
கத்தரிக்காய் சுலோகமாக இப்போ ஒரு ஏ ஃப்ரித்துன்னு சொல்லி ஒன்று வந்திருக்குது. ஏ ஃப்ரை சொல்லி ஒன்று வந்திருக்குது மிக்ரோ அந்த மாதிரி. அது எண்ணெய் விடலாம், விடாமலும் சமைக்கலாம். அதால் நான் கொஞ்சம் ஒலிவெண்ணெய் விடுறோம் நாங்கள். என்னென்னா பொ பொரிஞ்சு நல்ல நிறமாக வர மாட்டாக்கா வச்சுட்டு அடுத்த ஆன் பண்ணிவிட்டா சரி. ஆன் பண்ணிவிட்டு மரக்கறி, இது உருளைக்கிழங்கு மரக்கறி, இது இதே மரக்கறி இதை வந்துக்கிட்டால் செங்கணக்கில் போகுது. அடுத்தது வெங்காயம் நாங்கள் லேசாக தான் வெட்டுறது, ஈஸியாக வெட்டலாம் இந்த வெங்காயம் என்று சொன்னால் அதுக்கும் மிஷின் தான். நாலாக வெட்டிட்டு கழிவெல்லாம் எடுக்கணும். இதில் இதில் கழிவெல்லாம் எடுத்துட்டு வெங்காயம் கூடுதலாக கண்ணெரியும் தான், கண்ணுக்கு நல்லதுண்டு. கையாலையும் வெட்டுறது தான், இல்லையண்டு இல்லை. இப்போ அவசரம் கடாண்டு வெட்டினா கறி ரெடியாகுது, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. கழிவு எடுத்து போட்டு கழுவி இதுட்ட போடும். இதுதான் வெட்டு வெட்டிட்டு அங்கால ஒரு பக்கம் தாளிக்க வெட்டியாச்சு. இது அஞ்சு நிமிஷத்துல முடியுது அளவு மூடி. இதை எடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரயோசனப்படுத்தும். இப்போ மரக்கறி அடித்து காட்டணும் எப்படி வேலை செய்யணும்.
வெங்காயம் சரியாக ஒரே சைஸில் வெட்டுப்படும். வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் ரெடி ஆயிட்டு இந்த வெங்காயத்தை அடிச்சுக்கோம் கையோட. இதை வச்சுட்டு இந்த வெங்காயம் வெங்காயத்தின் எல்லாம் முடிச்சுட்டா சரி. இது வெங்காயத்தின் எல்லாம் முடித்தா அடுத்த பீட்ரூட்டையும் அடித்தா எல்லாம் அடுப்பில் ஏற்றி விட்டால் அவிஞ்சா கறி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் எல்லா கறிக்கும் தாளிச்சா அலுவ முடியுது இருக்கு. ஓகே, வெங்காயம் ரெடி. கருவேப்பிலை இருக்குது, தாளிப்பு இருக்குது, எல்லாத்தையும் கொண்டே போடுவோமா.
கருவேப்பிலை நுரைய எடுத்த அப்புறம் தான் பச்சை மிளகா போடணும். ரெண்டாம் தன்னுரையாக கூடாதான். அப்புறம் தான் நாங்கள் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் போடலாம்.
கொஞ்சம் வெங்காயம் போடும். வெங்காயம் ஓகே.
தாளிச்சு போடலாம்.
ம் நாங்கள் எல்லாத்துக்கும் ஒலி எண்ணெய் தான் வதக்கிறதுக்கு பாவிக்கிறது. இது ஒலி எண்ணெய் தான் போடுறோம். ஒலி எண்ணெய் விட்டாச்சு.
கீரை போடுற வழியா கீரை மிளகா வேணும்.
ம் எண்ணெய் இப்போ எண்ணெய் ஊற்றிட்டுது. இங்கால கீரை வச்சிருக்கு பருப்புக்கு சேர்க்கறதுக்கு. கீரையும் பருப்பு மண்டைக்கு கறி. இது கடு கடுகு போடுறோம். கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்காட்டுக்கு வருத்தத்தை உருவாக்கும். கடுகு வெடிச்சா அது ஓகே. கடுகு வெடிச்சோன்னா தான் நான் போ போட போடுறது செத்தல் மிளகாய். தாளிப்புக்கு செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம். இது மூன்று கறிக்கு ஏற்ற மாதிரி தாளிப்பு செய்கிறோம். ஒரே தாளிப்பில் மூன்று கறிக்கு செய்கிறதுக்கு இதோட வெங்காயத்தையும் போட்டோம்னு சொன்னால் இப்போ இஞ்சி உள்ளி பருப்புக்கு போட்டாச்சு. பருப்பிலே ச சமைக்கிறது தானே.
ஈஸியாக சமைக்கிறது. இது அது வேகட்டுக்குமா. இது கொஞ்சம் நேரம் போயினோன்னே இந்த பீட்ரூட்டு வந்து நாங்கள் வர செய்ய போகிறோம். இப்போ எல்லாம் பெரிய துண்டாக வெட்டி போட்டு இந்த மிஷினில் போட்டால் ஈஸியாக சமையல் செய்து கொள்ளலாம். இல்லாட்டி உறைஞ்சி கொண்டு போகணும் உறைஞ்சிறதாத்தில். அதுக்காண்டி சீவியாச்சு, நாலு சின்ன சின்ன வெட்டியாச்சு, அப்படியே போட வேண்டியா. இது களி வந்தால் வெட்டோம். ஓகே, இதை மூடியாச்சு. ரெண்டு பேருண்டா சமையல் இதெல்லாம் முடிஞ்சு. ஆளுக்காள் உதவி செய்யா. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் ஒரு அடி அடிச்சாச்சு. பவுடரை வராமலுக்கு அடிச்சாச்சு. இறைஞ்சிற மாதிரி வச்சிருக்குது. இதுக்கா போடுவோம். இதுக்க இது அஞ்சு ரெண்டுன்னா இன்னும் பத்து நிமிஷம் பிடிக்கும். ஓகே, பீட்ரூட்டு கறி வச்சாச்சு. இங்கே தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஈஸியாக சமையலை செய்து கொண்டு சாப்பிடணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். ஓகே, அடுப்பை நல்லா சிம்மில் விட்டுட்டு அப்படியே மூடி விட்டால் வேறு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடலாம் போலது. ஓகே, அவங்க வேற புறகு தேங்காய் போட்டு தாளிக்கம் போட்டால் இது வர ரெடி. இதுக்கு கட்டத்தூளும் போடலாம். உரைப்பு கொஞ்சம் வேண்டாம், கட்டத்தூளும் போடலாம். கட்டத்தூளும் தேங்காய்ப்பும் போடுறது. அவிஞ்சோடனே கொஞ்சம் லைட்டாக விட்றோன்னா மூடுவோமே. மூடியால் மூடிவிடும். சிம்மில் கிடக்கட்டும். இப்போ மிளகுத்தூளும் பருப்பு போட்டாச்சு.
மஞ்சள்
கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ கத்தரிக்காய் பிரட்டி ஒருக்கா குலுக்கி போட்டு திரும்ப வைக்க போகிறேன். வச்சு என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் போடலாம். என்னடா கொஞ்சம் பொரிய கிடக்கு. அது பொரியட்டுக்கு மிஞ்சால தேங்காய் இது என்ன இது வழுக்குது கொஞ்சம் பொறு. இந்த திருவலை சிலோனில் இருந்தால் நாங்கள் போன வருஷம் கொண்டு வந்தது. ரெண்டு திருவிழாக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் திருவியாச்சு, வராக்கி தேங்காய் திருவியாச்சு. இப்போ வைப்போம். கொஞ்சம் தேங்காய் கணக்காக போடுறதில்ல, குளிர் நாட்டில் கணக்காக தேங்காய் பாவிக்கிறதில்ல தானே. அப்போ இனி இது வராக்கி போடுவோம். தேவையான அளவு உப்பு ஒரு அரைக்கரண்டி ஒரு பீட்ரூட்டு தானே எங்களுக்கு தானே. ஓகே, வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டது. வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு போட்டால் கெரியண்டு வாதங்க. உப்பு உப்பு போட்டால் கெரியண்டு வதங்கிடும். ஓகே, வெங்காயம் வதங்கிட்டுது கொஞ்சம் அளவு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இதை வைக்க பருப்பு குப்பை போடு.
பருப்பு பருப்பு
கரண்டி மாற்றி எடுக்கணும்.
அரைக்கரண்டி போட்டால் காணும்.
கரண்டி எடுத்து
தாளிச்சு தாளிப்பு கொஞ்சம் பீட்ரூட்டு போட்டு போட்டு கிடக்கு. மிச்சம் பருப்புக்கு போகணும். பருப்புக்கு கணக்கு போடணும், அது இனிக்கும் பருப்பு. இது குழம்பு கறிக்கு இது கொஞ்சம் போட்டு அவிஞ்சிட்டது. அதை பருப்புக்கு ஊற்றப்போம். பருப்புக்கு சேர்த்தாச்சு.
சரி,
பருப்பு ரெடி
புள்ளி
ரெடி ஆயிட்டு பருப்பு. அடுத்தது பீட்ரூட்டுக்கு உள்ளி போடணும். நல்லா அடிக்கல போட்டுட்டு இஞ்சால கடலை கத்தரிக்காய்க்கு உள்ளியும் போட்டு கொஞ்சம் வெந்தயமும் போடணும். உள்ளியில போட்டு வதங்கட்டு இதை மூடி வச்ச உள்ளி மணம் மாறுறதுக்காண்டி மூடி வச்சு இது குழம்பு கறி கத்தரிக்காய் கடலைக்கும் தாளிப்போட உள்ளியும் வெந்தயத்தையும் போட்டு வதக்கும்.
போட்டு விடணும். சீக்கிரமாயிடும். சரி, பருப்பு ஓகே, நிப்பாட்டலாம். சாச்சாண்டா பொம இங்கே பொமதோரோ கொஞ்சம் தராத்தோண்டா தக்காளி பேஸ்ட்டு அது கொஞ்சம் விட்டு விட்டு இருக்கு சேர்த்து வதக்கினா அப்புறம் தூளும் போடணும். நம்ம வந்து தூள் போட்டுறோம். தண்ணி தண்ணி விடணும்.
பீட்ரூட்டுக்கு நாங்கள் நார்மல் தூள் தான் போடுறோம்.
தூள் கொஞ்சம் போட்டு
கிங் தூள் இருந்து சொன்னால் கட்டத்தூளும் போடலாம். தேங்காய்ப்பு போடுறதானே உரைக்கு மண்டாக்கா உரைப்புக்கு பாக்கி உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போடலாம். தேங்காய்ப்பும் கொஞ்சம் போட்டால் இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வர ரெடி.
எனக்கு போட்டு கொஞ்சம் போட்டால் காணும் பொரியல் எல்லாமே.
தண்ணி விட இல்லை, இதுக்கு தண்ணி விடாமல் தான் நாங்கள் செய்யணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிருந்தால் நல்லா வர ரெடி ஆகிடும்.
கடலைக்கு தான் ரெடி பண்ணது. தாளித்து தூளெல்லாம் போட்டு உள்ளியெல்லாம் போட்டு வதக்கி தண்ணியும் விட்டு சாசாவும் விட்டு, சாசாண்டா அந்த பொமதோர பேஸ்ட்டு விட்டுருக்கு. அதோட நான் கொஞ்சம் பலாப்புளி கொஞ்சம் போடுறேன், நல்லா இருக்கும்.
கத்தரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. கத்தரிக்காய் இப்போ கத்தரிக்காய் ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்
கத்தரிக்காய் கலரை பாருங்க, சூப்பர் கத்தரிக்காய் கலர் ஆகுது.
அப்புறம் கொஞ்சம் ஆ பொரிஞ்ச பொரிஞ்சதை காட்டி.
ம்
ஆ அப்போ இனி இந்த கத்தரிக்காய் பொரிஞ்சதை வேப்ப இல்லை பொரிஞ்சதை எதுக்கு போடலாம்.
சுடு போடுறோம்னா கத்தரிக்காய் ஓப்பன் என்ன என்ன எதிர்பார்த்தீங்க?
சொன்னேன் நான் தெரியும். கொஞ்சம் கொண்டு வந்து எடுக்கிறோம் இப்போ. ஆ இனி கத்தரிக்காய் போட்டாச்சுது.
கடலை
கொஞ்சம் உப்பு சேர்க்க வேண்டும். அரைக்கரண்டி உப்பு. அப்புறம் பார்த்து போடுறேன்.
கொஞ்சம் கத்தரிக்காய் குழம்போட சேர்ந்த அப்புறம் கடலையே போடலாம். இப்போ இந்த இதை மூடி வைப்போம். இது கொஞ்சம் தலை வேண்டு பார்ப்போம். கடலை நல்லா இதாண்டுட்டு குழம்போடு சேர்ந்துட்டுது. இப்போ கடலையை போட்டு கிளற வேண்டியதான். கடலை கத்தரிக்காய் கறி ரெடி. கடலையும் கொஞ்ச நேரம் சேரட்டும் கத்தரிக்காய் கூட. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அது பிறகு ரெடி ஆகும்.
இது வந்து ரைத்தாக்கு உப்பு போட்டு தண்ணியும் விட்டு ஊற வச்சிருக்குது. என்ன கயர் காரம் பண்ணுறதுக்காக. என் அப்போ கசக்கி வடிவாக புளிஞ்செடுத்தா காராது. புளிஞ்சு வடியா என்ன ஒரு தண்ணியில் எடுக்க போகிறோம் வேண்டாம், உப்பில் ஊற விட்டது உண்டா சாப்பிட நல்லா இருக்கும். இதுக்கு தயிரை எடுத்து காட்டுவோம். தயிரும் என்ன ஒரு தண்ணியில் கழுவணும். என்னென்னு சொன்னால் உப்பு நல்லா பிடிச்சிருக்கு. என்ன ஒரு தண்ணியில்
இது பண்ணுமோ?
தயிர் தயிர் என்ன ஒரு தண்ணியில் லைட்டாக எல்லாம் போவோம். ரெண்டா கயிறாது வடையாக புழிஞ்செடுத்தா. இல்லை சில பேர் சும்மா வட்டி போட்டு போடுறது சாப்பிட இல்லாமல் இருக்கிறது. வடையாக புழிஞ்செடுத்தா நமக்கு விருப்பம் தானே. என்ன சின்னாக்கள் எல்லாரும் சாப்பிடுவீங்க விரும்பி. ராய்த்தா எனக்கு வேணும் பச்சை மிளகா. விரும்பினா பச்சை மிளகா போடலாம், மிளகு தூள் போடலாம், எது வேண்டாலும் போடலாம், விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதுக்கெல்லாம் போட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த தயிர் தான் போட போகிறோம். நாங்கள் பாவிக்கிற தயிர் ரைத்தாக்கு இந்த தயிர் தான். இது எங்கே கிடக்கு, அந்த எங்கே இருக்குது, வேறு நாடுகளில் இருக்கோ சிலோனில் இருக்கோ தெரியாது எங்களுக்கு. இதை ரெண்டு கரண்டி போட்டோம்னு சொன்னால் போட்டு வடிவாக கிளறி விட்டால் ஓகே. கரண்டி கொண்டு விட்டால் இதை தயிரை போடுவோம். ரெண்டு கரண்டி தயிர் போட்டிருக்கோம் இதுக்கு. இதை போட்டு வடிவாக கிளறி விட்டா அதோட ஊறிடும்.
ஓகே, இது கலரி வைப்போம். ஓகே, இது ரெடி ஆகிட்டு. இதுக்கு தேவைண்டா மிளகும் போடலாம். என்ன சின்னாக்கள் ரேப் பண்ணுறதுக்காக நாங்கள் பச்சை மிளகாய் மிளகு தூள் ஒன்றும் போட இல்லை, சும்மா தான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கொஞ்சம் பால் தான் சேர்க்க போகிறோம் கடைசியாக ஒரு கொஞ்சம். எனக்கு நாங்கள் சேர்க்கிறோம் இங்கே குளிர் தானே, அதுக்காண்டி கொஞ்சம் சேர்த்தா நல்லா இருக்கும். ரெண்டு கத்திரிக்காய் கடலை ரெடி ஆகிடுச்சு.
மேசைக்கு சாப்பாடு வந்துட்டுது. என்னென்னா கத்திரிக்காய் கறி, கத்திரிக்காய் கடலை கறி பிரட்டல், பீட்ரூட்டு வர, பருப்பு கறி, ராய்த்தா. இப்போ நாங்கள் பரிமாற போகிறோம். சாப்பாடு இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். வீட்டை டெய்லியும் வெள்ளிக்கிழமை ஒன்று சொன்னால் அஞ்சாறு கறி தான் சமைக்கிறோம் நாங்கள். அந்த மாதிரி தான் இருக்குது சாப்பாடு, சூப்பராக இருக்குது. எங்கட விட்டா நடுகளும் இப்படி தான் கறி நாலஞ்சு கறி வைக்கிறது. இன்றைக்கு குறைய கறி தான் வச்சுனாங்க. நேரங்கள் காலங்களுக்கு தக்க மாதிரி சமையல் சமைக்கிறது. அதுக்காக வேண்டி சாப்பிடாமல் இருக்கிறதில்ல. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். பாய்.